நம்ம சூர்யாவோட ரெட்ரோ உலக அளவில் 104 crore வசூல் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் கம்பெனி புது போஸ்டரோட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூர்யா கெரியர்லேயே 100 கோடி வசூலை தொட்ட ஆறாவது படம் ரெட்ரோ. அதே போல் 24 அண்ட் சிங்கம் 3க்கு அடுத்து பேக் டு பேக் 100 கோடி வசூலை சூர்யா ஃபிலிமோகிராஃபியில் கங்குவா அண்ட் ரெட்ரோ தான் தொட்டிருக்கு. சூர்யா கெரியர்லேயே அதிக வசூல் பண்ண டாப் 6 மூவிஸ் லிஸ்ட்டை ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல் இடத்துல 2013இல் ரிலீஸ் ஆன சிங்கம் 2 உலக அளவில் 122.80 crore வசூல் பண்ணுச்சு. ஹாட் ஸ்டாரில் சிங்கம் 2 அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 12 வருடங்களாக சிங்கம் 2 தான் சூர்யா கெரியர்லேயே ஹையஸ்ட் கிராஸராக இருக்குது. இந்த 12 வருடங்களில் 12 படங்கள் சூர்யாவுக்கு ரிலீஸ் ஆகிருச்சு. எந்த படமும் சிங்கம் 2 ரெக்கார்டை பிரேக் பண்ணலை. பட் விஜய், அஜித், கமல், தனுஷ் மாதிரியான ஹீரோக்கள்லாம் அடுத்தடுத்த படங்கள் மூலிமா புது புது ரெக்கார்ட்ஸாக செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் பிளேஸில் 2016இல் ரிலீஸ் ஆன 24 உலக அளவில் 108.90 crore வசூல் பண்ணியிருக்கு. ZEE5 and Hotstar ரெண்டுத்துலேயும் 24 மூவி அவைலபிளாக இருக்குது. சூர்யா கெரியர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம் பண்ண மூவி தான் இது. ஹீரோ அண்ட் வில்லன்னு ரெண்டுத்துலேயுமே சூர்யா கலக்கியிருப்பார். ஆனால் நினைச்ச அளவுக்கு ரிவ்யூ படத்துக்கு வரலை. தேர்ட் பிளேஸில் 2011இல் ரிலீஸ் ஆன ஏழாம் அறிவு உலக அளவில் 105.20 crore வசூல் பண்ணிச்சு. இன்னைக்கு விஜய் அண்ட் அஜித் சூர்யாவை விட மார்க்கெட் உயர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு முன்னாடியே முதல் 100 கோடி வசூலை தொட்ட ஹீரோ சூர்யா தாங்க. அந்த படமே ஏழாம் அறிவு. இந்த படத்துக்கு பிறகு தான் முருகதாஸ் துப்பாக்கின்னு ஒரு படமை விஜய் ஆக்டிங்கில் எடுத்தார். ZEE5 and Hotstar ரெண்டுத்துலையுமே ஏழாம் அறிவு அவைலபிளாக இருக்குது. ஃபோர்த் பிளேஸில் 2017இல் ரிலீஸ் ஆன சிங்கம் 3 உலக அளவில் 104.60 crore வசூல் பண்ணியிருக்கு. ZEE5, Hotstar, Amazon இந்த மூன்று ஓடிடிலையும் சிங்கம் 3 அவைலபிளாக இருக்குது. சூர்யா கெரியர்லேயே பலருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டர்னா துரைசிங்கம் தான். பட் இந்த கேரக்டரை பார்ட்டு பார்ட்டாக எடுக்கிறேன்னு சிங்கம் 3ல சொதப்பியிருந்தாங்க. எந்த அளவுக்குனா இனி இது போல் கேரக்டர்லையே நடிக்காதீங்கன்னு ஆடியன்ஸ் புலம்புற அளவுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. ஃபிஃப்த் பிளேஸில் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ரெட்ரோ 5 டேஸில் உலக அளவில் 104 crore வசூல் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக எவ்வளோ வசூலை அஃபிஷியல் கலெக்ஷனில் ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சிக்ஸ்த் பிளேஸில் 2024இல் ரிலீஸ் ஆன கங்குவா உலக அளவில் 102.45 crore வசூல் பண்ணியிருக்கு. அமேசான் பிரைம் வீடியோவில் கங்குவா அவைலபிளாக இருக்குது. சூர்யா அடுத்து ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த படம் இந்த டாப் 5 லிஸ்ட்டுக்குள்ள வருமானு வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ளஸ் சூர்யா கெரியர்லேயே இந்த 6 படங்கள் மட்டும்தான் 100 கோடிக்கும் அதிகமான வசூலை தொட்டிருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.